إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தில் நாமெல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே தீன்குல பெண்களின் குணநலன்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்றது என்ற செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் ஆடை சம்பந்தமான விஷயத்திலையும் ஒழுக்க ரீதியான விஷயத்திலையும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற தகவல்களை நாம் பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சியாக திருமறை குரான்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்பொழுக்கத்திற்கு முன்மாதிரியாக இவர்களை விட வேறு யாரையும் சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பெண்மணியை குறித்து திருமறை குரான்ல சொல்லி காட்டுகின்றான். அவ்வளவு ரொம்ப கற்பொழுக்கத்தை பேணக்கூடிய ஒரு மனிதராக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வே சிலாகித்து சொல்கின்றான். அதன் காரணத்தினால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பெண்மணியை என்ன சொல்கிறான்னு சொன்னால், இவர் உங்களுக்கு ரோல் மாடல், முன் உதாரணம். யாருக்கு? ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இந்த பெண்மணியிடத்துல உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ்வே சிலாகித்து சொல்கின்றான். உண்மையிலேயே அந்த வரலாறுகளை நாம் பார்க்கும் பொழுது இப்படியும் கற்பொழுக்கத்தை பேணக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்பதை நாம் விளங்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். எப்படி பேசுறான்? ஒதுகுர் ஃபில் கிதாபி மர்யம இதின் தபதத் மின் அஹ்லிஹா மகானின் ஷர்கியா ஃபஅத்தஹதத் மின் தூனிஹிம் ஹிஜாபன் ஃபஅர்சல்னா இலைஹா ரூஹனா ஃபதமஸ்ஸல லஹா பஷரம் சவியா. இவ்வேதத்தில் மரியமையும் நினைவு கூறுவீராக. அந்த பெண்மணி வேறு யாரும் இல்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம்.
இந்த வேதத்தில் திருமறை குர்ஆன்ல மரியமையும் நினைவு கூறுவீராக என்று அல்லாஹ் சொல்லிட்டு அவர்களை பற்றிய ஒரு சின்ன வரலாற்று துணுக்கி அல்லாஹ் அங்கே சொல்லி காட்டுறான். அவர் தமது குடும்பத்தாரை விட்டும் விலகி கிழக்கு பகுதியில் உள்ள ஓரிடத்தில் தனித்திருந்த போது, தன்னுடைய குடும்பத்தாரை விட்டு விலகி இருக்கிறாங்க, அது கிழக்கு பகுதி, அதுல அவங்க தனியா இருக்கிறாங்க, தனிமையில இருக்கிறாங்க. தனித்திருந்த போது அவர்களை விட்டும் ஒரு திரையை ஏற்படுத்தி கொண்டார். ஒரு அறையில இருக்கிறாங்க, ஒரு திரையை மறைவை ஏற்படுத்தி ஒரு அறையில தனியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அவரிடம் ஜிப்ரீல் எனும் நமது ரூஹை அனுப்பினோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானவருடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்புறான். எப்படி அனுப்புறான் அப்படின்னு பார்க்கும்பொழுது முழு மனித தோற்றத்துல அல்லாஹ் அனுப்புறான். ஒரு மனிதருடைய தோற்றத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவரிடத்துல அனுப்புகிறான். நமது ரூஹை அனுப்பினோம், அவர் முழு மனிதராக அவருக்கு காட்சியளித்தார். ஒரு தனியா இருக்கிறாங்க, திரைக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித தோற்றத்துல காட்சியளிக்க வைக்கிறான். இப்ப என்ன இங்க சம்பவம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில இருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்தது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யாரும் தெரியாது. முதல்ல ஒரு ஆணாகத்தான் அவர்களை பார்க்கிறார்கள். இந்த இடத்துலதான் உடனடியாக சுதாரித்து கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். இங்கதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாருக்குமே ரோல் மாடல். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு சொன்ன அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு செல்போனை எல்லாரும் யூஸ் பண்றோம், அப்படிதானே? ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், முதியவர்கள் என்று எல்லோருமே ஆண்ட்ராய்டு செல்போனை யூஸ் பண்றோம். இப்படி பயன்படுத்தக்கூடிய நேரத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு மிஸ்டு கால் ஒன்று வருது, தவறுதலாக ஒரு கால் ஒன்று வருது. யாரோ ஒருத்தர் போறா, ஒரு ஆம்பளை பேசுறான்னு வைங்களேன். அப்படி பேசும்போது அந்த ஆரம்பத்தில் என்ன செஞ்சிடணும், நீங்க ஏன் எனக்கு போனை போடுறீங்க, நீங்க யாரு அப்படின்ட்டு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா என்ன செஞ்சிடணும், பேசி முடிச்சிடணும். நீங்க யாரு, எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லி கொஞ்சம் அவங்க கிட்ட நம்ம பேச ஆரம்பிச்ச வைங்களேன், அடுத்தது அவன் போனை போட்டுட்டே இருப்பான். இப்படி எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து சின்ன பின்னமா போயிருக்கு என்பதை நாம் என்ன செய்யறோம், தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அல்லாஹ் காப்பாற்றணும். அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்றாவதாக யார் இருக்கிறா, சைத்தான் இருக்கான்னு சொன்னாங்க. அதனால தான் நாம் என்ன சொல்றோம், இந்த திருமணம் பேசி வச்சிருப்பாங்களா இல்லையா, திருமணம் பேசி வச்சிருப்பாங்க, இவருக்கு அவனை அவருக்கு இவரை பேசி வச்சிருப்பாங்க, கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. ஆனா திருமணம் நடந்து நடக்காது, பின்னாடி தான் நடக்க இருக்கும். அந்த காலகட்டத்தை கூட போன் பேசக்கூடாதுங்கிறோம். அப்ப கூட என்ன செய்யக்கூடாது, அவன் அந்நியன் தான், திருமணம் ஆனா தான் உங்களுக்கு என்னது சொந்தமாவாரு, கணவராவாரு. அந்த காலகட்டத்தில் கூட நீங்க போனை பேசக்கூடாது. ஏன்னா எது வேணாலும் நடக்கலாம், திடீர்னு திருமணம் ரத்தாயிரலாம். அப்ப ஒரு அந்நியான்ட்டு பேசுறமா ஆகுமா இல்லையா? ஆனா இன்னைக்கு அதெல்லாம் சர்வ சர்வசாதமா காற்றில் பறக்க விடப்படுகிறது.
பொண்ணு பேசிட்டாங்கன்னா மாப்பிள்ளை பேசிங்கன்னா என்ன பண்ணிடுறாங்க, பொண்ணுடைய போன் நம்பரை மாப்பிள்ளைக்கு கொடுத்துறது, மாப்பிள்ளையுடைய போன் நம்பரை பொண்ணுக்கு கொடுத்துறது. மணிக்கணக்கில் பேசக்கூடிய ஒரு அவல நிலையெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய காட்சி பார்க்கலாம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனிமையில் இருந்தாங்கன்னு சொன்னா மூன்றாவதாக சைத்தான் இருக்கான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்துல காட்சி அளிக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் தனிமையில் இருக்கிறாங்க, ஒரு திரைக்குள்ள இருக்கிறாங்க. இவர்களை பார்த்த உடனேயே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை இங்க சொல்லி காட்டுறான். சுபஹானல்லாஹ். இதுலதான் அவருடைய கற்பொழுக்கம் எந்த மாதிரி அவர்கள் ஒழுக்கத்துல நடந்தார்கள் என்பதை நாம் வந்து அறிய முடியுது. பத்தொன்பதாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்துல அல்லாஹ் தொடர்ச்சியா சொல்லி காட்டுறான். காலத்து இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க இன் குந்த தகியா, உம்மை விட்டும் அளவற்ற அருளாளனிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நீங்க ஒரு ஆம்பளையா வந்து நிக்கிறீங்க, யாரும் தெரியல, உம்மை விட்டும் அளவற்ற அருளாளனிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, நீர் இரையச்சமுடையவராக இருந்தால், நீங்க அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா என்னை நீங்கள் நெருங்காதீர்கள். சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நம்ம தனிமையில் இருக்கிறோம், யாரும் இல்ல, நீங்க ஒரு ஆம்பளை, நீங்கள் இரையச்சமுடையவராக இருந்தீங்கன்னு சொன்னா என்னை நீங்கள் நெருங்காதீர்கள். இதாங்க கற்பொழுக்கத்துக்கு ரொம்ப டாப்பான ஒரு வரலாறு. இது மாதிரி தான் ஒவ்வொரு பெண்களும் இருக்க வேண்டும். இப்படி இருந்தார்கள் சொன்னால் அவர்கள் தான் தீன் குல பெண்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், நான் வான அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம், ஈசா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு குழந்தையை பற்றி உங்களுக்கு நாங்கள் நற்செய்தி சொல்ல வந்திருக்கோம் சொல்றாங்க. இது வரலாறு. இது என்ன பார்க்கிறோம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி கற்பொழுக்கத்தோடு நடந்து கொண்டார்கள். அதனால தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா தஹ்ரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்துல பன்னிரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். என்ன பேசுறான்? ஓ மரிய ஓ மரிய புனத்த இம்ரான் அல்லத்தி அஹ்சன் அஹ்சனத் ஃபர்ஜஹா ஃபனஃபஹ்னா. இறை நம்பிக்கை கொண்டோருக்கு எடுத்துக்காட்டாக இம்ரானின் மகள் மரியமையும் அல்லாஹ் எடுத்துரைக்கிறான். இறை நம்பிக்கை கொண்டோருக்கு எடுத்துக்காட்டாக, முன்னுதாரணமாக, ரோல் மாடலாக இம்ரானுடைய மகள் மரியமை அல்லாஹ் எடுத்து சொல்லி சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர் தனது கற்பு நெறியை காத்து கொண்டார். இதான் அங்க பாயிண்ட். அவர் தனது கற்பு நெறியை காத்து கொண்டார். அதனால் அவங்க யாரு உங்களுக்கு ரோல் மாடல்னு சொல்லி காட்டுற. அன்புக்குரியவர்களே, இது மாதிரி கற்பொழுக்கத்தை பேணக்கூடிய மக்களாக ஆண்களும் இருக்க வேண்டும், பெண்களும் இருக்க வேண்டும். இப்படி இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் தான் தீன்குல பெண்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இது ஒரு விஷயம்.
ரெண்டாவது, இப்படி கற்பொழுக்கத்தில் நாம் சிறந்து விளங்கக்கூடிய நேரத்திலையும் இன்னொரு விஷயத்திலையும் ரொம்ப பிடிப்போடு இருக்க வேண்டும். என்ன பிடிப்பு? எந்த விஷயத்துல? கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கும். இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட தீன்குல பெண்கள் எல்லாம் தான் எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த கொள்கையில் உறுதியோடு செயல்பட வேண்டும், இஸ்திகாமத்து வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்லயே இன்னொரு பெண்மணி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாரு? உங்களுக்கெல்லாம் தெரியும். யாரு? ஆசியா அம்மா, ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா. அந்த அம்மாவை பத்தி எல்லாம் இதே வசனத்து இதே அத்தியாயத்துல இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லி காட்டுறான். அதாவது ஃபிரௌனுடைய மனைவி நாம் என்ன செய்றோம், உங்களுக்கு இறை நம்பிக்கையாளர்களுக்கு முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக கூறுகிறோம். எதற்கு தெரியுமா? அவர்களை ஃபிரௌன் வந்து சித்திரவதை செஞ்சான், அடித்தான், அதாவது மிக பயங்கரமான கொடுமைகளை அவர்களுக்கு இழைத்தான். அதாவது ஃபிரௌன் ஒரு மிகப்பெரிய மன்னன். அந்த மன்னனுடைய மனைவி யாரு? அவங்களும் அரசியா தான் இருப்பாங்க. மன்னனுக்கு எந்த அளவுக்கு சுகபோகங்கள் இருக்கிறதோ அது மாதிரியான சுகபோகங்கள் மனைவிக்கு இருக்கும், அரசிக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சொகுசுல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் ஃபிரௌன் அவங்க எதுக்குறாங்க. ஃபிரௌன் என்ன சொல்றான்? ஆனா ரப்புக்குமுல் ஆலா அப்படிங்கிறான். நான் தான் கடவுளுக்கெல்லாம் மிகப்பெரிய கடவுளுங்கிறான். இவங்க பாக்குறாங்க, மூசா நபி அவர்கள் சொன்ன அந்த சத்தியத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இவன் கண்டிப்பாக கடவுளா இருக்க முடியாது, அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் தான் கடவுளா இருக்க முடியும் என்று அவங்க என்ன செய்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய கொள்கையை ஏத்துக்கிறாங்க. ஏத்து தன்னளவு அவங்க வச்சுக்கிடல, அவங்க வெளிப்படுத்தவும் செய்றாங்க, ஃபிரௌன்ட்ட சொல்லவும் செய்றாங்க, நீ கடவுள் இல்ல அப்படி சொன்னதுனால அவன் அடிக்கிறான், மிதிக்கிறான், அதாவது கொடுமை பண்றான். அப்போ அந்த அம்மா ஒரு துவா ஒண்ணு செஞ்சாங்க. என்ன துவா செஞ்சாங்க? இறைவா, ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்தும் அவனுடைய அந்த அநியாயக்கார கூட்டத்திடமிருந்தும் என்னை நீ காப்பாத்தியா அல்லாஹ். எனக்கு இந்த மாட மாளிகையில் இந்த சுகபோகங்கள் இதெல்லாம் எனக்கு வேணாம். இது என்ன, இது வந்து உலகத்துடைய அலங்காரங்கள், இது நிரந்தரம் கிடையாது. எனக்கு நீ நாளை மறுமையில சொர்க்கத்துல ஒரே ஒரு வீட்டை தந்தா போதும், எனக்கு இது பெருசல்ல, எனக்கு சொர்க்கத்துல ஒரு வீட்டை தா அப்படின்னு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்தார்கள். அன்புக்குரியவர்களே, இதுதான் இஸ்திகாமத், இதுதான் உறுதி, கொள்கை பிடிப்பு. கணவனே இஸ்லாத்துக்கு எதிராக நின்னாலும் அந்த கணவனை எதிர்த்து நின்னாங்க பாத்தீங்களா? எதிர்த்து நிற்கக்கூடிய நேரத்துல அந்த கணவன் என்ன பண்றான்? மிகப்பெரிய கொடுமைகளுக்கு உள்ளாக்குகின்றான், எல்லா சித்திரவதையும் பண்றான். அவங்க செஞ்ச அந்த துவால பாருங்களேன், ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்தும் இந்த அநியாயக்கார கூட்டத்திடமிருந்தும் என்னை நீ காப்பாத்தியாலான்னு செஞ்சாங்களா இல்லையா? இதுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது என்று அல்லாஹ் என்ன செய்றான்? கொள்கை பிடிப்புக்கும் ஒரு பெண்மணி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, கற்பொழுக்கத்துல எப்படி பிடிப்போடு நாம் இருக்க வேண்டுமோ அதே மாதிரி கொள்கை விஷயத்திலையும் நாம் பிடிப்போடு இருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் உண்மையிலேயே தீன்குல பெண்களாக இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் விளங்கி நாம் செயல்படக்கூடிய நன்மக்களாக இருப்போம். இன்னும் சில விஷயங்கள் தீன்குல பெண்களுடைய பண்பு நலன்கள் என்ன என்பது இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.